ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி ஒரு கப் கடலைப்பருப்பை பயன்படுத்தி நல்ல மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸை வந்து டீயோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். போகி பண்டிகைக்கு வடை, பாயசம், போலி செய்கிறது வழக்கம். இன்றைக்கி வாழைப்பூவை பயன்படுத்தி போகி பண்டிகைக்கு வாழைப்பூ வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கடலைப்பருப்பை டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ண பிறகு நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு தகுந்தாற் போல் வரமிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் பத்து வரமிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பை ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்ச பிறகு நம்ம வடை செய்கிறப்ப வடை நல்லா நம்மளுக்கு சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதில் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வாழைப்பூவில் மேலே ஒரு மடல் மாதிரி ஒரு பகுதி இருக்கும். அதை நீக்கின பிறகு இது மாதிரி உள்ளார பூ இருக்கும். அது அப்படியே கொத்தாவே எடுக்க வரும். உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்ச பிறகு அதில் நரம்பு மாதிரி ஒரு பகுதி இருக்கும், அதை கட்டாயம் எடுக்கணும். அதே மாதிரி ஜவ்வு மாதிரி ஒரு பகுதியும் இருக்கும். அது ரெண்டையும் கட்டாயம் எடுத்த பிறகு தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும். அதோடு நம்ம கட் பண்ணி சமையலுக்கு பயன்படுத்தினா செரிமானம் ஆகாது. அதனால் ரெண்டு பொருளுமே கட்டாயம் நீக்கணும். நரம்பு மாதிரி பகுதியை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் ரெண்டு பொருளையும் கட்டாயம் கட் பண்ணி எடுத்த பிறகு அதை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் வந்து அரிசி களைஞ்ச தண்ணின்னு சொல்லுவாங்க அது, அல்லது சாதம் வடித்த கஞ்சி, அதில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சோம்னா அந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய தோற்பு தன்மையை அது நீக்கிடும். கையால் நல்லா கசக்கின பிறகு நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் கலந்த தண்ணி வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்குவோம். தயிர் கலந்த தண்ணியில் இந்த வாழைப்பூ போடுறதுனால இந்த வாழைப்பூ வந்து கருத்து போகாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கும். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பை பல்ஸ் மோடில் மிக்சியில் ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்கும். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பை முழுசாக ஆட் பண்ணுறதுனால இந்த வாழைப்பூ வடையை வந்து பொரிச்செடுக்கிறப்ப அந்த முழுசாக சோம்பு பொரிஞ்சு வரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பவுடரை விட இது மாதிரி நீங்கள் முழுசாக ஆட் பண்ணி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாக இருக்கும். நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வா வாழைப்பூ பிழிஞ்சு ஆட் பண்ணிக்குவோம். சிறிய துண்டு இஞ்சியை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி நல்லா கசக்கி ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயம் அதிகம் தே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா வாழைப்பூ வடைக்கு வாழைப்பூ தான் அதிகமாக நம்ம சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவை ஆட் பண்ணுறதுனால இந்த வாழைப்பூ வடை வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நீண்ட நேரம் ஆனாலும் அதனுடைய மொறுமொறுப்பு தன்மை கொஞ்சம் கூட மாறாது. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம நார்மலாக வடைக்கு ரெடி பண்ணுற மாதிரியே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ண பிறகு ஓரத்தில் பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக ஒரு வெடிப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக உள்ளங்கையில் வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா அந்த வெடிப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம நல்ல பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு வடை ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம ஒரு பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். வாழைப்பூ வடை பொரிக்க தேவையான அளவு ஆயிலை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ வடையை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்குவோம். மிதமான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். போட்ட உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு அப்பப்போ திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா ஒரு கலர் கிடைக்கிற வரைக்கும் இந்த வாழைப்பூ வடையை நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளார சாஃப்டாகவும் வாழைப்பூ வடை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வாழைப்பூ வடை வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இதே மாதிரி எல்லா பேட்சை வடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை இந்த போகிக்கு ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.